வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும்.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் தண்டாயுதபாணி ஸ்ரீ பாலமுருகன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தாழம்பூ திரைப்படம். ஸ்ரீ பாலமுருகன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தாழம்பூ திரைப்படம் திரையரங்கில் வெளியான ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. தாழம்பூ திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை பேரகன், நடராஜா, மகாராஜா, கிருஷ்ணவேணி மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தாழம்பூ திரைப்படம். ஸ்ரீ பாலமுருகன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தாழம்பூ திரைப்படத்தின் ரீல் பதினெட்டு ரீல். ஸ்ரீ பாலமுருகன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தாழம்பூ திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எண்பத்தி இரண்டாவது திரைப்படம். தாழம்பூ திரைப்படத்தின் கதை கொட்டக்காரா. தாழம்பூ திரைப்படத்தின் ஜி பாலசுப்ரமணியம். தாழம்பூ திரைப்படத்தின் வசனம் ஆரூர்தாஸ். தாழம்பூ திரைப்படத்தின் பாடல்கள் எழுதியவர்கள் கண்ணதாசன், வாலி, சோமு, திருச்சி தியாகராஜன். தாழம்பூ திரைப்படத்தின் பாடல்கள் ஆறு பாடல்கள். ஸ்ரீ பாலமுருகன் பிலிம் சாஹிப்கள் உருவான தாழம்பூ திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளம் சத்யா ஸ்டுடியோ. தாழம்பூ திரைப்படத்தின் இசை கே வி மகாதேவன், உதவி புகழேந்தி. தாழம்பூ திரைப்படத்தின் சண்டை பயிற்சி ஆர் என் நம்பியார். தாழம்பூ திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களை பாடியவர்கள் T M Soundararajan, L R Eswari, P Susheela மற்றும் பலர் பாடியிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தாழம்பூ திரைப்படத்தில் தாழம்பூ திரைப்படத்தின் இயக்கம் என் எஸ் ராமதாஸ் அவர்கள். ஸ்ரீ பாலமுருகன் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான படைப்பு தாழம்பூ திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர், M R Radha, M N Nambiar, S C Asokan, Nagesh, Tirupathy Sami, Veerappan, M K Mustafa, Kundumani, Thangavelu, K R Ramsingh, Kovai Balu, Kamatchi Sundaram, Krishnamurthy.
தாழம்பூ திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் புன்னகை அரசி கே ஆர் விஜயா, மணிமாலா, குமாரி ராதா, மனோரமா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் தாழம்பூ திரைப்படத்தில். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நிழலும் நிஜமும் சிறப்பு பார்வை. புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் தாழம்பூ திரைப்படம் வெறும் டைட்டில் மட்டும் இல்லை, தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அனைத்து துறையிலும் மாபெரும் வெற்றி கண்டவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தான் பயணித்த நாடகத்துறை, திரைத்துறை, அரசியல் துறை அனைத்துமே மாபெரும் வெற்றி கண்டு அனைவராலும் பாராட்டப்பட்ட ஞானிகள், மேதைகள், அறிஞர்கள், மாபெரும் அரசியல் தலைவர்கள், மாபெரும் தேசிய தலைவர்கள், மாபெரும் பிரதமர்கள், மாபெரும் முதல்வர்கள் அனைவராலும் மக்களாலும் பாராட்டப்பட்ட மாபெரும் மக்கள் செல்வாக்கு கொண்டவர். தாழம்பூ நறுமணம் போல் அனைவருடைய மனதிலும் இன்று வரை மணந்து கொண்டிருக்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அகில உலக வரலாற்றிலேயே திரைத்துறையிலும் அரசியல் துறையிலும் அன்று தொடங்கி இன்று வரையிலும் மக்கள் மனங்களிலும் மாபெரும் முதல்வராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் திரையில் ஜொலித்த பொழுது ரசிகர்கள் மனங்களிலும், மாபெரும் அரசியல் களம் கண்டபோது தொண்டர்கள் மனங்களிலும், மாபெரும் தொடர் மும்முறை மாபெரும் மக்கள் செல்வாக்கோடு வெற்றி பெற்றதின் மக்கள் மனங்களிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தெய்வமான பொழுது அனைவருடைய மனங்களிலும் மாபெரும் தாழம்பூ நறுமணம் போல் வாசனையாக மணந்து கொண்டிருக்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அன்று தொடங்கி இன்று வரையிலும் திரைத்துறையிலும் அரசியல் துறையிலும் நிரந்தர முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நிழலும் நிஜமும் தொடரும். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் தாழம்பூ திரைப்படத்தினை தயாரித்த ஸ்ரீ பாலமுருகன் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் நிறுவனத்தாருக்கும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தாழம்பூ திரைப்படத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதற்கொண்டு இந்நாள் வரை திரையிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் திரையரங்கு பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும், தாழம்பூ திரைப்படத்தின் அறுபதாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும்.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் தாழம்பூ திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு திரையிட்ட அன்று தொடங்கி இன்று வரையிலும் திரையிட்ட அனைத்து இடங்களிலும் திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் கட்டவுட் வைத்து மாபெரும் பாலபிஷேகம், மலரபிஷேகம் பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கினுள் உள்ளும் வெளியும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் புகழை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தாழம்பூ திரைப்படத்தின் அறுபதாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் புகழை கொண்டாடி வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும், அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு எதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு குழுவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
தாழம் பூவின் நறுமணத்தில் நல்ல தரம் இருக்கும், தரம் இருக்கும். தாழம் பூவின் நறுமணத்தில் நல்ல தரம் இருக்கும், தரம் இருக்கும். அது தாமதித்தாலும் நிரந்தரமாக மனம் கொடுக்கும், நல்ல மனம் கொடுக்கும். தாழம் பூவின் நறுமணத்தில் நல்ல தரம் இருக்கும், தரம் இருக்கும். அது தாமதித்தாலும் நிரந்தரமாக மனம் கொடுக்கும், நல்ல மனம் கொடுக்கும்.
தாழம் பூவின் நறுமணத்தில் நல்ல தரம் இருக்கும், தரம் இருக்கும்.